பெருமானார் தவத்தில் வந்த திருமறை. பெருமானார் தவத்தில் வந்த திருமறை நம் இறைவனின் அருள் கொடையாம் பொதுமறை. குர்ஆன் பெருமானார் தவத்தில் வந்த திருமறை. கண்ணியம் வாழ்க்கையே மேம்படுத்தும் பொதுமறை. கடமை உணர்வினை காப்பாற்றும் திருமறை. கண்ணியம் வாழ்க்கையே மேம்படுத்தும் பொதுமறை. கடமை உணர்வினை காப்பாற்றும் திருமறை. கல்புக்குள் ஈமானை காத்திடும் பெருமறை. கல்புக்குள் ஈமானை காத்திடும் பெருமறை. பெருமானார் தவத்தில் வந்த திருமறை நம் இறைவனின் அருள் கொடையாம் பொதுமறை. குர்ஆன் பெருமானார் தவத்தில் வந்த திருமறை. இந்நாளில் சாகசங்கள் விஞ்ஞான அற்புதங்கள். இந்நாளில் சாகசங்கள் விஞ்ஞான அற்புதங்கள். மெஞ்ஞான போதனைகள் அஞ்ஞான தீமைகள். பல நூறு ஆண்டு முன்னே சொல்லி வைத்த கண்ணாடி. பல நூறு ஆண்டு முன்னே சொல்லி வைத்த கண்ணாடி. பெருமானார் தவத்தில் வந்த திருமறை நம் இறைவனின் அருள் கொடையாம் பொதுமறை. குர்ஆன் பெருமானார் தவத்தில் வந்த திருமறை.